மண் சம்பந்தப்பட்ட இதுவரை கேள்விப்படாத அற்புதமான அரிய விஷயங்களை
அதில் உட்பிரிவுகள் வந்து ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான உட்பிரிவுகள் இருக்குது மண் வகைகளில்.
சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருக்கிற எல்லா மண் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க.
இது அழகாக போடுறாங்க. அழகாகலாம் ஒரு மலையை வெட்ட வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. அதே வந்து ஒரு சினிமா ஸ்டாரு.
மண் வைத்தியங்கள், மண்ணின் வரலாறு, இப்படி மண் சம்பந்தமாக மட்டுமே.
அப்போது ஒரு இரும்பு அப்படின்ற ஒரு பொருள் நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்னா,
வாழ்க வையகம். நண்பர்களே, மண்ணும் மனிதனும் அப்படிங்கிற தலைப்பில் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் மண் சுதாகர் அவர்கள். இது என்ன மண் சம்பந்தப்பட்ட வகுப்புன்னு கேட்டிங்கன்னா, மண் சம்பந்தப்பட்ட இதுவரை கேள்விப்படாத அற்புதமான அரிய விஷயங்களை தினமும் 1 மணி நேரங்க, 5 மணி நேரம் பேச போறாருங்க. இப்போ உங்களை மண் சம்பந்தமாக பேச சொன்னா, உங்களை இல்லை நம்மளை மண் சம்பந்தமாக பேச சொன்னால் எவ்வளோ நேரம் பேசுவோம்? ஆனால் இவரை பேச சொன்னீங்கன்னா நாள் கணக்காக பேசுகிறாருங்க. மண்ணில் எத்தனை வகை இருக்குன்னு சொல்கிறாருங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருக்கிற எல்லா மண் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. பல்வேறு விதமான மண் வகைகளை அவர் சேர்த்தி வச்சிருக்கிறார். பல வருட உழைப்பு. மண் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் பேசுகிறாரு. மண் வீடு, அதன் பயன்கள், அது கட்டும் விதம், அதனால் ஏற்படுற நன்மைகள், மண் பாண்டங்கள், மண்ணில் வீட்டில் என்னென்னமெல்லாம் பாத்திரங்களை மண்ணில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாருங்க. மண் வைத்தியங்கள், மண்ணின் வரலாறு, இப்படி மண் சம்பந்தமாக மட்டுமே இந்த மண்ணுக்கும் மனிதனுக்கும் என்ன ஒற்றுமை, என்ன தேவை, என்ன ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறத 5 நாள் வகுப்புங்க. இதை பற்றி நான் பேசுகிறத விட நீங்கள் கலந்துக்கிட்டாதாங்க புரியும். மண் சம்பந்தமாக நமக்கு தெரியாத அற்புதமான விஷயங்களை, அதிசயமான விஷயங்களை உங்களுக்கு கூறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வகுப்பு தான் மண்ணும் மனிதனும். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி பணம் செலுத்தி டொனேஷன் மாதிரி நீங்கள் சேர்ந்துக்கலாம்.
இந்த உலக அரசியல் இந்த மண்ணால் கட்டமைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் நிறைய விஷயங்கள்ல இந்த இலுமினாட்டியை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
இல்லை வேறு உலக அரசியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம ராக்கெட் விடுறத தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற நம்ம உலகத்துக்கு அத்தனைக்கும் வர்த்தகம் ஃபுல்லாக இந்த மண்ணாலே நடந்துன்னு தான் இருக்குது. இந்த மண்ணு தான் எல்லா இடத்துலையும் அந்த மண்ணை வச்சு தான் வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது உலக அரசியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல மண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும். மண்ணை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் உலக அரசியலே எல்லாருக்கும் புரியும். உலக அரசியல்ன்றது மண்ணால் மட்டும்தான் கட்டமைச்சிருக்காங்கன்றதை மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மழையிலையும் வெயில்லையும், அதாவது சூரிய வெளிச்சத்தையும் பட்டு ஒரு பொருள் உலகத்தில் அழியாத பொருள் இல்லை. அப்படி இந்த பாறையும் சிதைவுற்று இங்கே பாருங்க, இந்த மாதிரி இரும்பு துகள்களாக மாறி மண்ணோட மண்ணாக கலந்துரும். இது மாதிரி இதுதான் நம்ம சின்ன வயசில் குழந்தைங்க நம்ம குழந்தை பருவத்தில் இருக்கும்போது காந்தத்தில் போட்டு எடுத்து ஒரு பேப்பரில் போட்டு இப்படி வச்சு இப்படிலாம் விளையாடுவோம். அப்போது ஒரு இரும்பு அப்படின்ற ஒரு பொருள் நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்னா மலையிலிருந்து கிடைக்குது. அதனால தான் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொன்னார் பாருங்க, மணி நீரும் மண்ணும் மலையும். மலை ஏன் சொன்னார்னா அவ்வளவு வளங்கள் நிறைந்திருக்குது மலையில். இந்த மலையை நம்ம சாமி கொண்டு போய் வச்சுட்டு கும்பிட்டோம் தெரியுமா? இந்த கடவுள் மலையில் இருக்கிறதுன்றது எந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிறோமோ இல்லையோ, வளங்கள் மலையில் இருக்குதுன்றது தான் சத்தியம். ஆன்மீகம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது. இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய இந்த மண்ணை வழிபடுறோம்ன்றது தான் எனக்கு தெரிஞ்ச உண்மையாக இருக்குது. இந்த டால்க் ஸ்டோனில் தான் உங்களுக்கு முகத்தில் போடுற பவுடரே உருவாக்குறாங்கன்னு சொல்கிறேன். இது வரைக்கும் யார் சொல்லியிருக்காங்க? இந்த டால்கம் பவுடரு இது சாதாரணமாக முகத்தில் போரிக் ஆசிட் கலந்து போட்டுக்கிறாங்க. இது அழகாக போடுறாங்க. அழகாகலாம் ஒரு மலையை வெட்ட வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. அதே வந்து ஒரு சினிமா ஸ்டாரு அந்த ஃபேஸில் வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு, இன்னும் மேலும் அழகுபடுத்திக்கிறதுக்காக இந்த கோல்டன் ஃபேஷியல் அப்படின்னு சில ஃபேஷியல், சில்வர் ஃபேஷியல் அப்படின்னு சொல்லி சில ஃபேஷியல்லாம் பண்ணுவாங்க. அது வந்து அதெல்லாம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க இந்த மாதிரி பாறைகள்ல இருந்து தான் அந்த அழகு சாதன பொருளை உருவாக்குறாங்க. இதை பாருங்க, பாருங்க எவ்வளோ சன்னமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, இதுதான் சில மேக்கப்புக்கு நடிகைகள் மற்றவங்கெல்லாம் எடுத்து இப்படி தொட்டு இப்படி இப்படி ப்ரஷ் வச்சு அடிச்சுக்குவாங்க பாருங்க. இந்த ஸ்டோன் தான் பாருங்க, இதுதான் ஸ்டோன். இது ஸ்டோன். இதை நிறைய இடங்கள்ல அருவி மாதிரி கொட்டுறதுக்காக சில இடங்கள்ல இந்த ஸ்டோனை பயன்படுத்துகிறாங்க. டைல்ஸ் ஒட்டுறவங்க இதை பயன்படுத்திக்கிறாங்க.
செம்மண் இருக்கிற மண்ணில் சிறப்பு வாய்ந்த மண்ணுன்றதை சொல்லிக்கிறேன். ஆனால் செம்மண்ணில் வந்து தண்ணி வந்து பெரும்பாலும் தேங்கி நிற்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இதில் ஒவ்வொரு மண்ணிலையும் நிறையும் குறையும் இருக்கும். அது இந்த மண்ணில் வந்து அந்த களிமண் எப்படி தண்ணி அப்சர்வ் பண்ணிக்காதோ இந்த செம்மண் தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். இதுக்கும் இதுவும் எது அப்படியே எதிரும் புதிருமா இருக்கிற மாதிரி இருக்கும். இது அது அது அப்படி அது ஒரு சிறப்புனா இதுக்கு ஒரு தனி சிறப்பு. இப்படி தான் ஒவ்வொரு மண்ணுக்கும் தனி சிறப்பு உண்டு. இந்த மாதிரி மண் வகைகள் வந்து நம்ம சொல்லுவோம்ல, குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலம், இதில் 5 வகை திணை சொல்லுவாங்க, நிலங்கள் சொல்லுவாங்க இல்லையா? அதில் உட்பிரிவுகள் வந்து ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான உட்பிரிவுகள் இருக்குது மண் வகைகளில். நம்ம அதை இனம் காண்றதுக்கான ஆளுமையை வளர்த்துக்கணும். நம்ம எங்கே டிவி பார்க்குறது, பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டுக்கிறது, இப்போ வீடு கட்டுறது, கடனாளி ஆகிறது, கடன் அடைக்கிறது, பசங்களை படிக்க வைக்கிறது, பல சிக்கலில் மாட்டிக்கிறதுனால செட்டில் ஆகிறதில்ல, சிக்கலில் மாட்டிக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, வீடு கட்டிட்டேன் செட்டில் ஆகிட்டேன், பசங்களை படிக்க வச்சுட்டேன் செட்டில் ஆகிட்டேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் செட்டில் ஆகிட்டேன்னுவாங்க. அது சில பேர் செட்டில் ஆகிறாங்க, சில பேர் சிக்கிக்கிறாங்க. அதில் கடன் வாங்குறவங்களாம் சிக்கிக்குவாங்க. கடன் வாங்காமல் இருக்கிறத வச்சு எப்படி வாழணுன்றது தான் கிட்டத்தட்ட நான் அந்த 5 நாள் வகுப்பில் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இந்த வகுப்பு ஜூலை 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் மண்ணும் மனிதனும் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அங்கே டேட்ஸ் இருக்கும். எந்த டேட்டில் எந்த டைமில் இருக்குன்னு இருக்கும். அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். எனவே நண்பர்களே, மண்ணும் மனிதனும் அப்படிங்கிற இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.